Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். தேவரீர் நீ செய்ய நினை தடைபட. ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எது செய்ய நினைத்தாரோ அது தடைபட. எந்த தேவன் செய்ய நினைக்கிறத எந்த சத்துருக்களோ எந்த மனுஷர்களோ நம்முடைய வாழ்க்கையில் தடைகளும் யோபு சொல்லுகிறார், என் ஆண்டவர் செய்ய நினைத்த இந்த உலகத்தில் தடுப்பவன் யார், அதில் யார் தடை செய்ய முடியும் சொல்லுவார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய நினைக்கிறத யாரும் தடை செய்ய முடியாது. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, தேவரீர் எனக்கு குறித்த நன்மைகள் ஆசீர்வாதங்களை அற்புதங்கள் அப்பா வாழ்க்கையில் எல்லாம் இழந்து தோத்து போனேன் யோபுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி எதிர்பார்க்கும் போது ஆண்டவரே யோபுடைய வாழ்க்கையில் இருக்கிற இக்கட்டுகள் கஷ்டங்கள் அழுகையை மாற்றி ஆண்டவரே மறுபடி யோபுடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமான ஒரு நன்மைகள் ஆசீர்வாதங்களை கொடுத்தது போல ஆண்டவரே வாழ்க்கையில் தோத்து போய் கலங்கி வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே மறுபடி தேவரீர் ஒரு அற்புதங்கள் ஒரு அதிசயங்களை செய்யுங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பாரங்கள் கஷ்டங்கள் கடன் பிரச்சனை விடுதலை கொடுங்க. வியாதியிலிருந்து ஆண்டவரே பரிபூர்ண சுகத்தை கொடுங்கப்பா. நீங்கள் செய்ய நினைத்தது தடைபடாத பிள்ளைகளுக்கு நல்ல கற்பித்தங்களை திருமண காரியங்களுக்கு அதை ஏற்படுத்துங்க, பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.